நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகள்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கற்பூர கரைசலுங்க. வேப்ப எண்ணெய் கரைசல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கற்பூர கரைசல் இதுதாங்க. இது வந்து ஐ ஆர் இருபது நாற்று நட்டுருக்காங்க. இதில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து இதை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அவங்க அங்கங்கே பயிர் வெளுமையாக வெளுத்து இருக்கும், மஞ்சள் குளிச்ச மாதிரி இதெல்லாம் இருக்கும். இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் இந்த இதுங்க. இந்த கரைசல் இது கொடுத்தோம்னா அப்படியே கருப்பாக மாறிடுங்க, உங்களுக்கு ஃபுல்லாக கருகருன்னு வந்துருங்க. அதுக்காக தான் இப்போ இது ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்குதுங்க. இது வந்து எந்த கெமிக்கலும் கிடையாதுங்க. இது நம்ம ஸ்ப்ரே பண்ணையில் என்ன ஆகுதுன்னாங்க, அந்த வாசத்துக்கே வந்து பூச்சிகள் வந்து வெளியில் போயிடும். ஏன்னா அந்த பச்சையத்தை சுரண்ட முடியாதுங்க. அதுக்காக தான் நம்ம இப்போ வந்து இது ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்குறோங்க. அதனால் இது வந்து சிறப்பானதுங்க, நஞ்சில்லாதது, நல்லா இருக்குங்க. அதனால் எல்லா விவசாயிகளும் இதை பயன்படுத்துங்க, பயனடையுங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், இயற்கை விவசாயத்தை காப்போங்க, நம் மண் வளத்தை பாதுகாப்போம், இயற்கை வளங்களை மீட்டெடுப்போங்க.